அடிவா அடிவா ஒடிவா. ஏய், என்ன உடுக்க என்ன உடுக்க யாரும் பார்க்க போறோம்.
உடுக்கடிக்கணுமா?
ஓய்,
ஒரே சவுண்டு.
அங்காரம் கொண்டு அடிவா கொஞ்ச நேரம், ஒடிவா கொஞ்ச நேரம், யாருன்னு தெரிய வேணும், எவருன்னு தெரிய வேணும். வந்ததொரு ஆதாரத்தை விளக்கம் கேட்டுருமாடா. ரொம்ப சந்தோஷம், நல்லா வந்திருக்கீங்க. ஆனா பெண்ணா வந்திருக்க? ஆனா பெண்ணான்னு கேட்டேன். ஆனா பெண்ணான்னு கேட்டா என்ன சொல்லணும்?
பட்டு பட்டுன்னு சொல்லு.
என்ன சொல்லணும்? ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை.
ஆம்பளை.
உங்க பேரு? உங்க பேர் என்னங்க? ஆம்பளைன்னு சொல்லி போட்டீங்க. உங்க பேரு?
ம்.
முகமது வந்திருக்கீங்களா?
ஆ, முகமது.
சலாம் அலைக்கும்.
வணக்கம்.
அழைக்கும் ஷிலா.
ம், சலாம்.
வாயை பொத்துக்கிட்டு கேட்க வேண்டிய கேட்க சரி ரைட்டு கேட்டுருவான்.
ஆ ஆ, சரி சரி, சலாம்.
அது மரியாதை நம்ம கொடுக்க வேண்டும்.
ஆ சரி.
முகமது, இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? குழந்தையாவா பொண்டாட்டியா? அப்படி ஒரு சம்பந்தமும் இல்லை.
இல்லை, ஒரு சம்மந்தம் இல்லை.
சரி, இந்த பிள்ளை ஏன் தொட்டீங்க? சம்மந்தம் இல்லை. சரி, இந்த பொண்ணை ஒரு கன்னி பெண்ணை, வயசுக்கு வந்த பொண்ணை நீங்க ஏன் தொட்டியா சொல்லுங்க.
ம், அது சொல்லிடுங்க.
முகமது,
ஏய்
ஏத்தி இப்படியே கேள்வி கேட்டா தெரிச்சு போயிடும்.
ஏய்.
சரியா? மரியாதை கேட்க வேண்டிய கேள்வி தான் கேட்கணும்.
ஆ சரி, ஆ கேட்குறோம்.
கேட்கக்கூடிய கேள்வி தான் கேட்போம். இந்த பிள்ளை எதுக்கு தொட்டீங்க சொல்லுங்கய்யா.
சொல்லிடுங்க ஐயா.
அத்தா, எதுக்கு தான் தொட்டீங்க?
அத்தாவு சொல்லிடுங்க.
எதுக்காக தொட்டீங்க இந்த பிள்ளைய சொல்லுங்க. என்ன அது?
ஐயோ ஐயோ அச்சோ அச்சோ.
அச்சோ அச்சோ அச்சோ. அடிக்க என்ன என்னடா பயப்படுற? நான் என்ன விட்டு எங்கேயா போற பெருசா?
வெளியில
என்ன அடிக்கன்னா ஓடுற. அழிக்க வந்திய என்ன காரணத்தினால அழிக்க வந்திய சொல்லுங்க முகமது.
சொல்லு, காரணத்தை சொல்லு.
இந்த காரணத்தை தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுறேன்.
அத்தாவு
எதுக்கு அழிக்க வந்தியா?
காரணத்தை சொல்லு.
இந்த குடும்பத்தாளர்களை யாரும் அழிச்சிட்டீங்களா?
அழிச்சு விட்டாங்க, அழிச்சு விட்டாங்க.
யார
பிள்ளையோட உடன் பிறப்பு.
யார்த்தா வீட்டுல இருந்தது உண்மையாது?
அக்கா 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 இறந்துருச்சு.
இது அக்காவா தங்கச்சியா?
அக்கா.
எப்ப நீ தான் கொண்டியா? அச்சோ, ஏண்டா படுவாய், ஏண்டா கொண்டு ஒரு பொம்பளை பிள்ளையா?
அது அவங்க அத்தாவை கொண்டுட்டாங்க.
அத்தா கொண்டு இருக்க. அத்தா கேட்டுருமா?
கேட்டுங்க.
அத்தா எதுக்கா அத்தா கொண்டீங்க? அதெல்லாம் தெரியாது.
அதெல்லாம் தெரியாது.
என்ன காரணம்? இந்த புள்ள மேல தொட்ட காரணம் என்ன? இந்த புள்ள அக்கா தொட்ட என்ன காரணம்? அந்த குடும்பத்தை ஆட்ட
நான் செத்த இடத்துல அவ வயசுக்கு வந்து வச்சாங்க.
குடிச்சா மரியாதை கூடுதுடா கடுமை.
மரியாதை அத்தாவு என்ன?
சரி, அவங்களுக்கு பணம் கூடி இருக்கு.
ஆ ம் ம்.
அந்த வீட்டுல இந்த புள்ள வயசுக்கு வந்துச்சான். சரி, இந்த புள்ள வயசு வந்து பிடிச்ச இவ அக்கா என்ன பண்ணுச்சு? அந்த வீட்டுல வயசுக்கு வந்துச்சு அது சொல்லு. இல்ல அப்புறம் அக்கா கொன்ன சொல்லுப்பா.
இந்த பிள்ளையோட அக்கா நான் செத்த இடத்துல வச்சாங்க வயசுக்கு வந்துட்டு.
ஆ ஆ ஓஹோ, அது வேற.
அதுல புடிச்சேன் நான் அவளை.
அவளை பிடிச்ச, இவளை எங்கே பிடிச்ச? அக்காவை அந்த இடத்துல வச்சது உண்மையா? இங்கிட்டு பார்த்த
ஆமா, உண்மைதான்
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
உண்மையா அது?
ஆமா.
ஆ, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அவங்க வீட்டு நீ வாடகைக்கு போயிருந்தீங்களோ?
ஆ, வாடகை.
அப்புறம் அவங்க வீட்டுல போய் பண்ணா என்ன பண்ணுவான்? சரி ரைட்டு, அதெல்லாம் இருக்கட்டும். நீ எதனால இப்ப செத்த இப்ராஹிம்? அதை தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுறேன். அது தெரிஞ்சுக்கணும்ல.
ஆ, தெரிஞ்சுக்கணும்ல.
அழுவாம சொல்லு. நீ செத்து அந்த வீட்டில் குடியிருக்கன்னு தெரியாம உனா குடி வச்சு விட்டா, வாடகை விட்டுட்டா, யாராச்சும் பாடப்படணும் அப்படித்தானே?
ஏதோ வாடகை ஏதோ.
நீ எதுக்குப்பா செத்த இப்ராஹிம்?
ஏன் பொண்டாட்டியே தான் விட்டா வாடகைக்கு.
யாரு உன் பொண்டாட்டியே வாடகைக்கு விட்டா? நல்ல பொண்டாட்டி தான், காசுக்கு ஆசைப்பட்டுருக்கும்ல இருக்கு.
காசு காசு.
சரி, நீ செத்த காரணம் என்ன சொல்லு? இப்ராஹிம் பொண்டாட்டி தான் வாடகைக்கு விட்டுச்சான்.
ம்.
நீ செத்த காரணம்? அப்படியே முகமது அன்சாரி.
முகமது அன்சாரி.
நான் மாத்தி சொல்லிட்டேன், பேரை மாத்தி சொன்னா பெரிய பெரிய முகமது அன்சாரி.
நான் அன்சார். ஆ, அன்சார்.
அன்சாரி பொண்டாட்டி தான் விட்டது.
ம்.
பொண்டாட்டி பேரு அதெல்லாம் சொல்லக்கூடாது, அது சரியில்லை, அப்படித்தானே? நீ ஆமா ஆமா ஆமா. நீ செத்த காரணத்தை சொல்லு. ஏன்?
காரணம்லாம் சொல்ல முடியாது.
அது பொண்டாட்டி மேல சந்தேகம், மானசண்டாவன்.
ம். மானுஷன்.
உண்மைதான்.
ம்.
என் பொண்டாட்டி தப்பு பண்ணிட்டா, இவகிட்ட இருந்த குடும்பம் பண்ணக்கூடாது, நான் செத்தா தான் கஷ்டப்பட நினைச்சு அவன் செத்துட்டான்.
ஆ. ஆ. ஆ.
ஆனா இப்ப ஜாலியா இருக்கா.
இப்போ ஜாலியாக இருக்காங்க.
ஆமா, அதான உண்மை. போடு.
ம். அப்படி.
சரி ரைட், நடந்து நடந்து போச்சு. இந்த புள்ள குடும்பம் இங்க வந்ததுனால இந்த மாதிரி பண்ணி இந்த புள்ளையோட அக்கா கொண்டுட்டிய, இப்ப இந்த புள்ள மேல வந்திருக்கிய, கூட்டாந்து இங்க ஒப்படைச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால இந்த புள்ளையோட்டு போகணும். ஐயாவுக்கு என்ன வேணும்?
ம், விருந்து.
விருந்து வச்சிருப்படா. இல்லை அவசரப்படாடா. ஐயா நல்ல வீரத்துல இருக்காரு. அவளை சொத்தை சம்பாரிச்சு ஒரு கஷ்டம், கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு போனவர்ல அது வேதனைப்படணும்ல.
ஆமாம்.
ஆமா, இவ்வளவு சம்பாரிச்சு வச்சு பொண்டாட்டி பண்ண தப்புனால அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு.
ம். ம். ஆ. தற்கொலை பண்ணிட்டாரா?
மானசன் மானசன்.
மனுஷன் இருக்கட்டும்.
அதுக்காக அவர் பொண்டாட்டியை கொண்டிருக்கலாம், இன்னொருத்தர் பிள்ளைய கொண்டிருக்க கூடாது.
ஆ. அவ கொல்லக்கூடாதுல்ல.
சரியா?
ஆமாம் ஆமாம்.
அவர் கட்டின வீடு பண்ண வீடு, நீ ஆண்டி வாடகை விட்டுனா அங்கே போய் கொடுத்துருக்கணும்.
அங்கே போய் பிடிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு இங்கே வந்து பிடிக்கக்கூடாதுல்ல.
என்னடா என்னடா கேட்குற?
இங்கே சொல்கிறேன்.
இங்கே தான் சொல்றியா?
ஆமாம்.
சரி ரைட்டு. அப்ப என்னப்பா வேணும் இப்ராஹிம்?
சேவை.
சேலையா?
சேலை வேணுமா?
சேவை.
சேவல் சேவை வைக்கிற நீனா பின்னாடி இருக்காளா? உண்மையை சொல்லு. நீ சேவல் பிடிக்க மாட்டிய, ரெண்டு பேர் இருக்கிய அப்படித்தானே?
ம் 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 ம்.
காளி நீங்களும், காளி தான் துணை இருக்காங்க, காளி தான் காவ முடியும். நாயத்துக்கு காளி வந்திருக்காடா.
ம்.
காவுவான் காளி. ஆய் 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 ஆய். சரி ஐயா, கோபப்படாதீங்க, சாந்தமாய் நல்லது பண்ணுங்க.
ம்.
உங்க நல்ல விளையாட்டி உங்க பிள்ளைகளுக்கு நல்லது பண்ணுங்க. பாவம் கொண்டாடி பண்ண தப்பு பிள்ளை என்ன பண்ண முடிச்சு?
ம்.
எத்தனை பிள்ளையா உனக்கு? ஐயாவுக்கு எத்தனை பிள்ளை? 3 பிள்ளைய.
3 பிள்ளைய.
பிள்ளைக்கு நல்லது பண்ணு, பிள்ளை நல்ல பிள்ளை, உன் பிள்ளைய தான். சரியா? அதுவும் உன் பிள்ளை இல்லையா?
ம்.
ஐயோ, இந்த விலங்குலாம் விலங்கு. அதுவும் உன் பிள்ளை இல்லையா?
ம்.
அதுவும் எனக்கு பிறக்கல. 2 பிள்ளை உனக்கு பிறந்தா ஒரு பிள்ளை வேற ஆளு, அப்படித்தானா? அச்சா
இப்படி மாட்டாத வச்சுட்டு என்ன?
இல்ல இல்ல, சரி வந்து போய் அதெல்லாம் பேசக்கூடாது. சரி, ஐயாவுக்கு இப்போ என்ன வேணும் கேட்டிய? சேவலை என்ன பண்ணணும்? வாங்கி என்ன பண்ண போறியா? சேவலை என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. சேவலை கையில தரவா? அப்ப என்ன பண்ண?
உயிர் பலி கொடுக்கணும்.
எப்படி இது என்ன காலை எப்படி மடக்கிறியா சொல்லுங்க. காலை மடக்கிற காரணம் என்ன? எப்பா முனி.
முனி
ஓ முனிக்கு பத்தியா தற்கொலை பண்ணவனே முனி வந்து அடைஞ்சுக்கிட்டார் நாயத்துக்கு.
ம், முனி இருக்காரு. ம், நியாயத்துக்கு
ஐயா கொடுக்க போறோம். ஐயா கையில கொடுக்குறேன், ஐயா வாங்கிட்டு போயிடணும். சரியா? தரவா? கொண்டா சேவலை கொண்டா.
கொட்டை கொட்டை சாப்பிடு.
ஐயா முனியும் முனியும் காளி வந்திருக்கா, சும்மா கிடையாது. அக்காவும் தங்கச்சி வந்திருக்காங்க.
ஆ, வாங்கிட்டு போ. ஆ, வாங்கிட்டு போ.
கையில கொடுத்துருவோம். என்ன பண்ணாலும் இருந்தாங்க புடிங்க.
ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
என்ன பண்ணாலும் சரி. குண்டத்துல போட்டுறாத, நல்லா இருக்கும்.
குண்டத்துல எல்லாம் போட்டுறக்கூடாது.
ஆமா, பாத்துக்கம்மா. சேலகாவு கேக்கு மர்ரு காளி முனி சேவல்காவு கேக்கு வர்ற. இந்த குடும்பத்துடைய நிலைமைய பார்த்து நீ அனுசரிச்சு வெளியாகிக்க பாவம். ஏழை குடும்பம் எதிரிக்குள்ள வாழ்ந்து வராக. இந்த குடும்பத்தை சீரழிக்காம போயிரு போயிரு.
ஆமாம் ஆமாம், சீரழிக்காம போயிடணும் போயிடணும். அங்கே
அங்கேயா போடு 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 போடுறா.
ம் ம்
முனி முனி காளி முனி காளி முனி முனி காளி.
ம் முனிகாளி. ம் ம் முனிகாளி. ம்
சரி, சத்தியம் மட்டும் கிளம்புறீங்களா? தூக்கி போடு. அவங்க வேலை முடிஞ்சு போய் தூக்கி போடுங்க. சத்தியம் மட்டும் கிளம்புறீங்களா? வாங்க வாங்க. முக்காலும் சத்தியமா?
முக்கால் சத்தியமா,
சமயத்து ஆத்தமல சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா, பாண்டி மேல சத்தியமா,
பாடு கர்ப்பமல சத்தியமா? இவன் என் வீட்டுக்கு வந்த தப்பு தான், தெரியாம நான் உயிரெடுத்தேன் தப்பு தான். நாங்கள் சேர்ந்து 3 பேரும் உயிரெடுத்து விட்டோம். பாவத்துக்கு இறக்கப்பட்டு இந்த ஆலயத்துக்கு இறக்கப்பட்டு சமயத்து மாரியம் பாடு இறக்கப்பட்டு இந்த புள்ளை விட்டு நாங்கள் போயிடுறோம்.
பிள்ளைய விட்டு போயிடுறேன்.
திரும்ப வர மாட்டோம். முக்கால் சத்தியமா போறேன்,
முக்கால் சத்தியமா போறேன்.
சத்தியமா போறேன். அப்படி கூப்பிடும்போது வந்தா அவசரப்படாது. தீர்த்து அடைப்பேன். இந்த உடம்புல உள்ள அத்தனை பேர் வெளியாகிக்கணும். இந்த பக்கம் கீழே உள்ள தீர்த்து அடிச்சோன்னா எல்லாம் ஓடிடணும். இரு இரு, கொண்டாய் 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 கொண்டா. ஆ, பேர் என்னம்மா?
அஜிதா.
அஜிதா. எந்த ஊரு?
தேவோட்டை.
தேக்கோட்டை. அப்பா பேரு?
காந்தி.
அம்மா பேரு?
சொர்ணவல்லி.
உன் பேர் என்னம்மா?
அஜிதா.
உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காருங்க. அஜிதா. நேரம் வாடா போடா அடிச்சு அஜிதா.